இப்ப உங்களுக்கு தமிழரசு, இப்ப நீங்க பிரான்சில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம், பொருளாதார ரீதியான சுதந்திரம், அரசியல் ரீதியான சுதந்திரம் எல்லாம் இங்க தமிழகத்தில் இருக்கிற எங்களுக்கு இல்லை. தமிழகத்துல தஞ்சமடைந்துள்ள எங்கட அகதிகள் நாங்கள் இங்க இருக்கிற எங்களை நோக்கி ஒரு அச்சுறுத்தல், நீங்க வராதீங்கன்ற ஒரு செய்தியைத்தான் இந்த முதியவற்றை 29ஆம் தேதி கைதினூடாக அனுர அரசு சொல்லி இருக்கு. இளங்குமர நிலவாலயக்குள்ள யாழ்ப்பாணம் இருக்குன்னு சொன்னவர் இருக்கிறார் இல்லை, அந்த அடுத்த புவிசார் விஞ்ஞானி அந்த மனுஷன் சொல்லி கண்டிக்குது, தாங்கள் தான் இதுல அவரை எடுத்தவன் சொல்லி காப்பாற்ற மாதிரி சொல்லி கண்டிக்கணும். அப்ப நான் நாளைக்கு நாட்டுக்கு போனா ஒரு வழக்கறிஞர் சுவாசோ இல்ல சுமந்திரன் நினைச்சா என்ன சிறை கொண்டு போலாமா? அப்ப அரசாங்கம் என்ன பார்க்குது? சுமந்திரன் ஒற்ற மனுஷன் வெளிநாட்டில இருந்து வார ஒரு ஆளை கொண்டு உள்ள வைக்கலாம்டா. அப்ப சுமந்திரன் போன் பண்ணி சொன்னவர் அனுரா மச்சான், அவர் மச்சான் தானே கதைக்கிறவர் அனுரா.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் சன் மாஸ்டர் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு உங்களுக்கும் நேயர்களுக்கும்.
இலங்கையிலிருந்து தமிழகத்துக்கு அகதியாக சென்ற ஒருவர் மீண்டும் இலங்கை திரும்பிய போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு இப்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் அவர் திரும்பி வருகின்ற போது ஐநாவில் இருக்கக்கூடிய உப அமைப்புகள் உரிய நடைமுறையை பின்பற்றவில்லையா, அல்லது அவர் தமிழகத்திலிருந்து மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய போது என்ன நடைமுறை சிக்கல் அதில் இருந்திருக்கின்றது கைதுக்காக?
மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. இந்த வாய்ப்பை தந்ததுக்கு தமிழரசு உங்களுக்கும் வானொலி lankasri ஊடகத்துக்கும். இப்ப நான் இந்த மண்ணிலே இருக்கிறேன், தமிழகத்துல தான் நானும் தஞ்சமடைஞ்சிருக்கிறேன். உண்மையிலே இப்ப கிட்டத்தட்ட இங்க நாங்கள் முகாமுக்கு வெளியில 30,000க்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறோம் தமிழகத்துல. அதே போல முகாமுக்குள்ள 102 முகாம்கள்லையும் தமிழகம் தழுவி 60,000க்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். எங்கள் இங்க இருக்கிற நாங்கள் இந்த 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் யாருமே இந்த இடத்தை நாங்கள் இந்தியாவை சுற்றி பார்க்க வரையில, இல்லை தமிழகத்தை சுற்றுலாவுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் இல்லை. ஏதோ ஒரு காரணத்தால் இலங்கை சூழல்ல வாழ முடியாத சூழல்ல, போர் சூழலா இருக்கலாம், இல்லை அச்சுறுத்தலா இருக்கலாம், ஏதோ ஒரு நெருக்கடியால ஆபத்தான சூழல்ல எங்களோட மண்ணில மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை நாங்கள் சந்திச்ச அடிப்படையில தான் அங்க வாழ முடியாத ஒரு சூழல்ல தான் இலங்கை தீவை விட்டு ஒவ்வொருத்தரையும் நாங்கள் இங்கே அகதிகளாக வெளியேறி இருக்கிறோம். இதுக்கு நீங்கள் கூட விதிவிலக்கு இல்லை என்றால் நாங்கள் உலகம் முழுவதுமே இன்றைக்கு 13 லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் சிதறி இருக்கிறோம் பல நாடுகள்ல. அதுல கூடுதலாக இன்றைக்கு நாங்கள் கனடா, பிரித்தானியாவில கூடுதலான மக்கள் இருந்தாலும், ஆனா தமிழகத்தில தான் அகதி என்ற அடிப்படையில நாங்கள் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இப்பயும் இருக்கிறோம். இந்த ஓட்டம் என்றது உங்களுக்கு தெரியும், 1983 இன அழிப்பில இருந்து, படுகொலையில இருந்து 2009 கூட இது வேகம் எடுத்திருந்தது. முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு கூட நாங்கள் இன்றைக்கு முள்ளிவாய்க்காலுக்கு பிறகும் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் இங்க வந்திருக்கிறதாக செய்திகள் இருக்கு. ஆனா இப்ப இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் அகதிகளாக பார்க்கப்படுகிறோம். அதுக்கு சொல்லப்படுற காரணம் என்னென்றால் இந்திய அரசு அகதிகள் சாசனத்தில கையொப்பமிடுகிறது. அப்ப அகதிகளுக்குரிய முழுமையான உரிமைகள் இந்த மண்ணில நாங்கள் அனுபவிக்கவில்லை. இது உண்மையிலே ஒரு வரலாற்று துயர். இந்திய அரசாங்கம் அதுக்கு சொல்ற விளக்கம், சுற்றி எல்லா நாடுகள்லையும் பிரச்சனை இருக்குது, ஆகவே ஏற்கனவே நாங்கள் 140 கோடி மக்களுக்கு மேலே இந்திய தேசத்தில் இருக்கிறோம். அப்ப நாங்கள் அகதிகள் சாசனத்தில கையொப்பமிட்டால் எல்லா மக்களுக்கும் அகதிகள் உரிமைகளை வழங்கணும், குடியுரிமைகளை வழங்கணும் என்று அவர்கள் சொன்னாலும், ஆனா உண்மையிலே இந்த எண்ணிக்கைன்றது ஒரு சிறு வீதம்தான். அகதிகளா இருக்கிற நாங்கள் சுற்றி பல நாடுகள்ல இருந்து இங்க வந்தாலும் சில 10 லட்சம் மக்கள்லாம் இந்திய தேசத்தில் அகதிகளா இருக்கிறோம். அதிலேயும் அண்மை காலத்துல உங்களுக்கு தெரியும், இந்தியா மத அடிப்படையில பழிவாங்கப்பட்டு அது நேபாளில இருந்து, பங்களாதேசில இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து வந்தவர்களுக்கெல்லாம் குடியுரிமையை உறுதி செய்தது. ஆனால் நாங்கள் ஒரு தொடர் இன அழிப்பை சந்திச்சு பாதிக்கப்பட்டுத்தான் இந்த மண்ணில நாங்கள் வந்து பல துயரங்களோடு தான் இந்த மண்ணில நாங்கள் வாழ்றோம். இன்றைக்கு தமிழகத்திலே அகதியாக வந்தவர்கள் வெளிநாடுகளில் போய் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் பிரதேச உள்ளூராட்சி மன்ற தலைவர்களாகவும் ஏன் அமைச்சர்களாக கூட வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு சர்வதேச அரசியல்ல மிகப்பெரிய அளவில் எங்களோட மக்கள் பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக, கலாச்சார ரீதியாக, பண்பாடு ரீதியாக தங்களுக்கான ஒரு நிலைகளை தக்க வச்சு ஒரு வலுவான சமூகமாக எழுந்து வருகிறோம். ஆனால் தமிழகத்தில இருக்கிற நாங்கள் இந்த உரிமைகள் எங்களுக்கு உறுதிப்படுத்தப்படாதுல ஏதோ வந்திருக்கிறீர்கள் இருங்கன்றதின் அடிப்படையில முகாம்கள் இல்லாததும் குறிப்பாக சில வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டாலும் எந்த ஒரு உரிமைகளும் இங்க எங்களுக்கு அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக இல்லை என்றதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் ஐநா அலுவலகம் பற்றி கேட்டீங்கள் இந்த முதியவற்ற கைதோட. இப்ப கடந்த 29ஆம் தேதி தான் இவர் பலாலிக்கு இங்கிருந்து போயிருக்கிறாரு. நான் நினைக்கிறேன் அவற்றை பேர் சின்னராசா சிவயோகநாதன் ஏதோ ஒன்று சொல்லினோம். அவர் பற்றி எங்களுக்கு சரியான அறிமுகம் இல்லை. இங்கே ஒருவரோடு ஒருவர் ஒரு பெரிய அளவில் நெருக்கங்கள் தொடர்புகள் என்ற குறைவு, ஏனென்றால் அதுக்கான சந்தர்ப்பங்களின் சூழலும் இல்லை. அப்ப இதால அந்த சரியான தரவுகள் கூட இல்லை உண்மையில. ஏனென்றால் அதுகளில் கூட இப்ப முகாம்களுக்கு நாங்கள் போய் பார்க்கிறதோ அல்ல அந்த மக்களோட கலந்துரையாடுறதுக்கான ஒரு அரசியல் சூழல் சுதந்திரமான தன்மைகள் கூட ஒப்பீட்டு அடிப்படையில குறைவுதான். மனிதாபிமான அடிப்படையில சில உதவிகளை செய்கிறதுக்கு இன்றைய புலம்பெயர்ந்த அமைப்புகளா இருக்கலாம், தமிழகத்தில் இருக்க தன்னார்வ அமைப்புகள் முகாம்களில் செல்லக்கூடிய வசதி இருந்தாலும் முகாம்களில் இருக்கக்கூடிய மக்கள் பற்றி வெளியில இருந்துட்டு நாங்கள் ஒரு கருத்தறிகிறதுக்கான சந்தர்ப்பங்களோ அவர்களுடைய நெருக்கடிகள் குறித்து ஆய்வு செய்து அதுல வெளிக்கொண்டு வரக்கூடியதுக்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்மையில இல்லை. இதுதான் யதார்த்தமான சூழல். இருந்தாலும் இந்த ஐயா கடந்த, அவருக்கு வயசு உண்மையில 75 வயசு உங்களுக்கு தெரியும், கடந்த 29ஆம் தேதி, அதுவும் இந்த துயரம் நிறைந்த மாதம் மே மாதத்திலே 29ஆம் தேதி அங்க போயிருக்கிறார். இங்க எங்கேயோ ஒரு முகாமிலேயோ இல்லை முகாமுக்கு வெளியிலேயோ வசிச்சிருக்கிறாரு. அவர் இந்த நாட்டுக்கு வந்து 20 வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கிறாரு. 75 வயதுன்றது ஒரு அவர் இனி என்னதான் செய்யலும். அப்ப இனி தன்னுடைய வாழ்நாள்ல தன் பிள்ளைகளோட போய் அந்த மண்ணில கடைசி காலத்துல ஒரு வாழணும் என்று போனதை விட என்ன பொறுத்தவரை ஒரு 70 வயதுக்கு பிறகு இந்த மண்ணை விட்டு ஒருத்தர் போனா சொந்த மண்ணில சாகணும் என்று தான் போயிருக்கிறார். நான் கூட அதுக்கு தயாராக தான் இருக்கிறேன்.
இன்றைக்கு இல்லாட்டிக்கும் எதிர்காலத்தில் எங்களோட மண்ணில போய் நான் அந்த மண்ணில உயிரை விடணும் என்று தான் நான் கூட நினைப்பேன். ஏனென்றா இங்க நாங்கள் விருப்பத்தோடைய யாரும் இந்த இடத்துக்கு வரே, அதை இந்திய அரசும் தமிழக அரசோ இல்லாட்டி உலகமோ புரிஞ்சு கொள்வோம். இந்த அகதிகளினுடைய வெளியேற்றம் குறித்து தமிழரசு நிறைய கேள்வி இருக்கேன் என்றால் அகதிகளுக்கான பாதைகள் இப்ப இங்க கூட எங்களுக்கு எப்படின்னா விசா எடுத்து வந்து நீங்கள் அகதியாரும் விசா எடுத்து வாரே இல்லை. ஒருவருக்கு ஆபத்து ஏற்படைக்க, பிரச்சனை ஏற்படைக்க, நீங்களும் உங்களோட வீட்டுல பிரச்சனைட்டா பக்கத்து வீட்டுலாம் பாய்வீங்க. உங்களோட வீட்டுல பிரச்சனைட்டா பத்தாவது வீட்டுல ஜம்ப் பண்ணிடலாம். அப்ப எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இந்தியா இருந்துச்சு, அதுலயும் முன்வரிசையில தமிழ்நாடு இருந்தா தமிழகத்துக்கு தான் எல்லாரும் நாங்கள் வந்தோம் கடல் மார்க்கம். அப்ப ஆபத்து இருக்க பக்கத்துல பாய்ச்சிருப்போம். எங்களுக்கு பக்கத்துல பாகிஸ்தான் இருந்திருந்தா இல்ல சீனா இருந்திருந்தா, ஏன் எங்களுக்கு நோர்வேயோ லண்டனோ இருந்திருந்தா இன்னும் வசதியா இருந்திருக்கும் பாயிரம். அப்ப யாருமே இங்க விரும்பி நாங்கள் வெறையில்லை. ஏனென்றால் வாழ முடியாமத்தான் நாங்கள் வந்த நாங்கள். அங்க இருக்கிற உயிர் அச்சுறுத்தல் அல்ல ஒரு கொடூரமான இன அழிப்பு எங்களை அவன் கொல்றான் என்றதன் அடிப்படையில தான் சிங்கள தேசத்தில இருந்த எங்களோட மக்கள் தங்களோட அந்த அதிகார வர்க்கத்திலிருந்து உயிரை பாதுகாக்கணும் என்றக்கா இங்க ஓடி வந்தாங்க. அப்ப இங்கிருந்து போன அந்த ஐயான்ற விஷயத்தில் ஐநா, இங்க இருக்கிற ஐநா உண்மையில ஒரு அது சிறிய ஒரு அலுவலகம் தான் சென்னையில இருக்குது. அவர்கள் இப்ப அகதியல் சாசனத்தில இந்தியா கையொப்பம் இடையில்லை என்றபடியா அவர்களுக்கு ஒரு முழுமையாக அகதிகள் குறித்து வேலை திட்டங்களை செய்யறதுக்கான அதிகாரம் இல்லை தமிழரசு. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஐநாவினுடைய அலுவலகத்துக்கு அகதிகள் குறித்து சட்ட ரீதியாக பணியாற்றுவதற்கான அதிகாரம் இல்லை. இப்ப 1951ஆம் ஆண்டு அகதிகள் சாசனத்தில இந்தியா கையொப்பம் போட்டிருக்கும் என்றால் இங்க இருக்கக்கூடிய ஐநாவினுடைய அகதிகள் ஆணையம் சுதந்திரமாக வேலை செய்யலாம், அகதிகள் குறித்து கேள்வி எழுப்பலாம், அகதிகளின் உரிமைக்காக கூடுதலாக குரல் கொடுக்கலாம். எங்களுக்கு இன்றைக்கு மலேசியாவில சில நாடுகள்ல அகதிகள் அட்டை ஐநா அகதிகளுக்கான அட்டைகள் வழங்கின மாதிரி எங்களுக்கு இங்கே இருக்கிற அலுவலகமும் வழங்கலாம். அப்ப இங்க இருக்கக்கூடிய அலுவலகம் என்ன செய்யும் என்றா தமிழரசு, நாங்கள் கொடுக்கக்கூடிய சில மனுக்களை வாங்கி வைக்கும். அல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களோட ஈழ ஆதரவு அமைப்புகள் ஏதாவது கோரிக்கை மனு கொடுத்தா அது யுஎனுக்கு அனுப்பி வைக்கும். அல்ல இந்த பயண ஒழுங்குகளை இந்திய அரசோடையும் இலங்கை அரசோடையும் தமிழக அரசோடையும் சேர்ந்து மேற்கொள்ளுது இங்கே இருக்கக்கூடிய அலுவலகம். அதுவும் முழுமையான ஆதரவு இல்லாம ஒரு அறகுறை. என்னை பொறுத்தவரை சென்னையில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கு இந்த ஐநாவுடைய அலுவலகமும் அதுவும் ஒரு அகதி மாதிரி தான் இருக்குது, அதுக்கும் உரிமை இல்லை, எங்களை மாதிரி தான் அதுக்கு. அப்ப இது இந்தியா அந்த அகதிகள் சாசனத்துல கையொப்பமிட்டிருந்தால்
தமிழகத்திலிருந்து இலங்கை திரும்பிய சின்னையா சிவலோகநாதன் என்பவர் உரிய நடைமுறைகளை பின்பற்றாமல் சென்றிருப்பாரா? ஏன் அந்த கைதுகள் அப்படியான வகையில் இடம்பெற்றது?
ரெண்டு விதமாக போவினம். அதாவது ஒன்று, இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய இணைப்பு அலுவலகம் இருக்கு, FRR என்று சொல்ற இடம் இங்க சாஸ்திரி பவன்ல முறைப்படி கொடுத்து தாங்கள் போறதுக்கான ஒழுங்குகளை செய்து அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்தின் ஊடாகத்தான் அந்த விடயங்கள் எல்லாம் கையாளப்படுது. ஒருவர் நாட்டுக்கு, இப்ப நான் நாட்டுக்கு போகலாம் என்றால் நான் முறைப்படி இங்க விண்ணப்பம் செய்ய விண்ணப்பிக்க அந்த விண்ணப்பங்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டு பரிசீலிக்கப்பட்டுத்தான் ஒருவர் அங்க போறார். அவருக்கான பயண ஒழுங்குகளை இங்கே இருக்கக்கூடிய ஐநாவினுடைய அலுவலகம் மேற்கொள்ளும். அந்த அலுவலகமும் குறித்த நபர் குறித்து இலங்கைக்கு அந்த தரவுகளை கொடுத்திருக்கும். அப்ப அந்த கிளியரன்ஸ் எல்லாம் முடிச்ச பிறகுதான் அவங்கெல்லாம் டிக்கெட் கூட போட்டு கொடுக்குறாங்க. இப்ப சில பேர் அந்த கிளியரன்ஸ் எல்லாம் முடிய தன்னிச்சையா போறாக்களும் இருக்கிறார் தாங்கள் டிக்கெட் போட்டு எங்கட மக்கள். ஆனால் ஒரு தொகுதியாக கொத்து கொத்தாக ஏத்தி அனுப்பிக்க அதுல யூஎன் டிக்கெட் போடைக்க அவங்க ஒரு ஆளுக்கு போட மாட்டாங்க. அப்ப இதுல அவர் கிளியரன்ஸ் சில வேளை எடுத்திருந்தாலும் அவர் டிக்கெட்டை தன்னிச்சையா போட்டு போனேரோ என்னென்றங்களுக்கு சரியான தரவுகள் இல்லை தமிழரசு. ஆனா நிச்சயம் கிளியரன்ஸ் முடிச்சுதான் போயிருப்பார். எல்லாத்தையும் விடுங்க. இப்ப அவர் சட்டத்துக்கு புறம்பாக வெளியேறவன்ற அடிப்படையில தான் பலாலியில கைது செய்யப்பட்டார். சட்டத்துக்கு உட்பட்ட அகதி வெளியேறு. இந்தியாவுக்குள்ள வந்த கடல் மார்க்கமா வந்த லட்சக்கணக்கானவர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் வெறையலாம். இலங்கையினுடைய சட்டத்துக்கு உட்பட்டும் வெறையில, இந்தியாவுடைய சட்டத்தை கேட்டும் வெறையலாம். அகதியின் வெளியேற்றத்துக்கு பாதையும் இல்லை, சட்டமும் இல்லை. இந்த அடிப்படை அறிவு அரசுகளுக்கு இருக்கணும். ஏனென்றால் அகதிகளுக்கு எப்படி பாதை? அகதிகளுக்கு மதம் இல்லை, பாதை இல்லை. அகதி என்றது என்ன? ஒரு இடத்துல வாழ முடியாம இன்னொரு இடத்துக்கு ஓடி போறதான் அகதி. அதை எப்படி அதை விசா எடுத்து வரலாம்? அப்ப அவரை சட்ட ரீதியற்ற முறையில வெளியேறினவர் என்று சொல்லிடலாம். அப்ப இவர்கள் உண்மையில என்ன பொறுத்தவரை என்பிபி அரசாங்கம் இதுல இப்ப நீங்கள் இப்படி நான் பார்க்கிறேன். இப்ப புலம்பெயர்ந்த மக்கள் ஐரோப்பிய நாடுகள், கனடா உள்ளிட்ட நாடுகள் இருக்கிற மக்களை கூவி கூவி எங்கட சந்திரசேகரா இருக்கலாம், இல்லாட்டிக்கு தோழர் அனுராவா இருக்கலாம், கூவி கூவி அழைக்கிறார்கள் என்றால் புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாம் வாங்கோ, முதலீடு செய்யுங்கோ, இங்க உங்களுக்கான எதிர்காலம் இருக்கு, உட்கட்டுமான வசதிகள் இருக்குதுன்னு கதவை அப்படியே இதயத்தை திறந்து வைக்கணும். ஆனா ஒரு பக்கத்துல தமிழகத்தில் இருக்கிற ஆட்களை நோக்கி அந்த அறைகூவல் இல்லை. ஏனென்றால் நாங்கள் பொருளியல் ரீதியாக இங்க ஒடுக்கப்பட்டிருக்கோம். இங்க பொருளாதார ரீதியாக நாங்கள் ஒரு வலிமையாக வரையலாம், அதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இல்லை. இப்ப உங்களுக்கு தமிழரசு, இப்ப நீங்க பிரான்சில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம், பொருளாதார ரீதியான சுதந்திரம், அரசியல் ரீதியான சுதந்திரம் எல்லாம் இங்க தமிழகத்தில் இருக்கிற எங்களுக்கு இல்லை. அப்ப நாங்கள் விரும்பிய தொழிலை இங்க செய்யலாம், நாங்கள் விரும்பிய இடங்களுக்கு இங்க போயிடலாம். அப்ப இங்க கடுமையான கட்டுப்பாடுகள் எங்கட மக்கள் இந்த விடயத்தில் இருக்குது. அப்ப இங்க பொருளியல் ரீதியாக ஒரு வலிமையான சமூகமாக நாங்கள் இல்லை. அப்ப எங்களை நோக்கி அந்த அழைப்பு இல்லை. மேற்குலகத்தில் இருக்கிற எங்கட மக்கள், பொருளாதார செழிப்போடு இருக்கிற மக்களை நோக்கித்தான் அவர்கள் அந்த அழைப்பு விடுகிறார்கள். ஆனா இந்த ரெட்டு அணுகுமுறையை பாருங்க. ஒன்று, பொருளாதார ரீதியாக பலமாக இருக்கிற எங்கட மக்களை நோக்கி ஒரு பக்கம் அழைப்பு விட்டாங்க. தமிழகத்துல தஞ்சமடைஞ்சுள்ள எங்கட அகதிகள் நாங்கள் இங்க இருக்கிற எங்களை நோக்கி ஒரு அச்சுறுத்தல், நீங்க வராதீங்கன்ற ஒரு செய்தியைத்தான் இந்த முதியவற்றை 29ஆம் தேதி கைதினூடாக அனுர அரசு சொல்லி இருக்குது. ஏனென்றால் இவற்றை கைதுக்கு பிறகு போகணும் என்ற விருப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த பல ஆயிரம் பேர், அதிலும் வயதானவர்கள், நான் சொல்ற மாதிரி இனி நாட்டில போய் அவர்கள் வாழணும் என்று நிற்க இல்லை. நான் இங்க அந்த முகாம்கள்ல சில பேரை சந்திச்சு பேசிக்க சாகிற காலத்திலேயாவது அந்த மண்ணில போய் சாகணும்ன்றதை அப்படி கண்ணீர் விட்டு சொல்லுகிறேன் தமிழரசு. இந்த ஒவ்வொரு பயணத்தின் நோக்கமும் வேற, எங்களுக்கும் மேல பார்க்காதங்களை வலிக்கும். ஏனென்றால் அவர்கள் ஒரு அச்சம் காரணமாக உயிரை கையில பிடிச்சிட்டு வந்த சாமானிய மக்கள் தான் நிறைய பேர் இருக்கு. அப்ப அந்த மண்ணில போய் தான் சாகணும், தன்னை பிள்ளைய பார்த்துக்கணும், தன்னை பேர பிள்ளைய பார்த்துக்கணும் அவங்க சொல்ற கதையை கேட்க அவ்வளவு தலைமுறை தாண்டி இருக்கிறாங்க தமிழரசு. ஒரு தலைமுறையில், இரண்டாவது தலைமுறையில், மூன்றாவது தலைமுறை, 40 வருடம் என்ற எல்லையில அகதிகள் இந்த வாழ்க்கை இங்க இருக்குது. அகதிகள் உண்மையில நான் நினைக்கிறேன் இது எல்லாம் கிண்ண சாதனை படைக்க போது தெரியல. அகதிகள் விஷயத்தில் இந்தியா தமிழக அரசும் சேர்ந்து உலகத்துல 40-50 வருஷத்துக்கு மேல நாங்கள் வச்சிருந்து ஏதாவது சாதனை படைக்க போயிடுமோ தெரியும். இந்த அகதிகள் விஷயத்துல ஒரு சரியான நடைமுறையை இந்திய அரசும் தமிழக அரசும் மேற்கொள்ளணும். இதுக்குள்ள இலங்கை அரசாங்கத்தை நம்பியில, ஏனென்றா இலங்கை அரசாங்கத்திட்ட உரிய பொறிமுறைகளை ஐநாவும் தமிழக அரசும் இந்தியாவும் இதுல பொறுப்பு கூறணும், வலியுறுத்தணும். மீள எங்களோட மக்கள் போய், ஏனென்றால் இவர் கைது செய்யப்பட்டதோடு அவ்வளவு அச்சத்திலே எங்களோட மக்கள் இங்கே இருக்கிறார். சில நூறு பேர் போறதுக்கு கூட தயாராக இருந்தவர்கள். ஆனால் இப்ப எல்லாருக்கும் இந்த அச்சம் வந்திருக்கு. இவர்கள் கைது செய்துட்டு இப்ப என்ன சொல்லினோம் என்றால் அது அந்த சட்டம் இது இந்த சட்டம் என்று பல விடயங்களை சொல்லிக்கின்றிருக்கிறோம். ஆனா என்ன பொறுத்தவரை அந்த பயங்கரவாத தடை சட்டம் மட்டும்தான் இவர் மீது பாயே இல்லை, இல்லையென்றா அதுவும் பாஞ்சிருக்கும். இரண்டா முள்ளிவாய்க்காலுக்கு இப்ப அனுராவினுடைய ஆட்சிக்கு வந்து இந்த 9 மாதத்துக்கு கிட்டத்தட்ட 9 பேருக்கு மேல பயங்கரவாத சட்டம் மேற்கொண்டிருக்கு. இதே அனுரா அரசாங்கம் கடந்த காலத்துல தமிழரசு மேடைக்கு மேடை ஜேவிபி சொன்னது, அதாவது வந்து இனிப்பு கலந்த ஒரு நஞ்சு பயங்கரவாத தடை சட்டம் அப்ப சொன்னவன் எதிர் முனையில இருக்கு. இன்றைக்கு ஆளுந்தரப்பாக அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த நஞ்சு உங்களுக்கு அப்படியே அது அமிர்தமாக மாறி போய் நிற்குது எல்லாருக்கும் தொண்டையில. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை மட்டும்தான் இவர் மீது பிரயோகிக்க, மற்றும்படி எல்லாமே அவ்வளவு அழுத்தம். அவர் சரியான மன உளைச்சலுக்குள்ளாயிருக்கு. இப்ப கூட பிணையில தான் விடுவிக்கப்பட்டிருக்கு. அவற்றை விடுதலை விடயத்துல கூட பாருங்க, இதுல அனுரா அரசாங்கம் போய் அதுல ரெண்டு தாங்கள்லாம் காப்பாற்றேன்னு சொல்லி யாழ் மாவட்ட எம்பி அதுல அந்த ஆள் இளங்குமரன் இளவாலயக்குள்ள யாழ்ப்பாணம் இருக்குன்னு சொன்னவர் இருக்கிறார். அந்த ஆள் அடுத்த புவிசார் விஞ்ஞானி அந்த மனுஷன் சொல்லி கண்டிக்குது, தாங்கள் தான் இதுல அவரை எடுத்தவன் சொல்லி காப்பாற்றின மாதிரி சொல்லி கண்டிக்கிறான். அதுல சுமந்திரன் குளறுபடிகள் இருக்கலாம். சுமந்திரன் இந்த விஷயத்துல இதுல சுமந்திரன்ல மட்டும் இதுல பழிய போட்டுட்டு தப்பே இல்லை. அது ஏனென்றால் ஒரு சட்டத்தரணி மட்டும்தான் இவரை கொண்டே உள்ளுக்க வச்சதா ஒரு கிழமைக்கு 5 நாள் இவரை கொண்டே சிறப்படுத்துறதுக்கு சுமந்திரன் இப்ப சுமந்திரன் துரோகி அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இவரை சிறப்படுத்துற விஷயத்துல சுமந்திரனாலதான் அவர் சிறைக்கு போனவர் அவங்களோட குடும்பமும் சேர்ந்து ஒப்பாரி வைக்கும். அப்ப நான் நாளைக்கு நாட்டுக்கு போனா ஒரு வழக்கறிஞர் சுகாசோ இல்ல சுமந்திரன் நினைச்சா என்ன சிறை கொண்டு போலாம். அப்ப அரசாங்கம் என்ன பார்க்குது? இதுல குடியரவு குடிவாழ்வு அல்ல வெளியுறவுத்துறை அமைச்சு அல்ல மனித உரிமைகள் அமைச்சு சுமந்திரன் ஒற்ற மனுஷன் வெளிநாட்டில இருந்து வர ஒரு ஆளை கொண்டு உள்ள வைக்கலாம்டா. அப்ப சுமந்திரன் போன் பண்ணி சொன்னவர் அனுரா மச்சான், அவர் மச்சான் தானே கதைக்கிறவர் அனுரா. இது உண்மையில நாங்கள் எங்கட மக்கள் மீள திரும்பக்கூடாதுன்றதுக்கான அடிக்கப்பட்ட ஒரு சாவுமணியத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இதுல ஐநாவும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்போட நடந்து கொள்ளணும். எங்கட அமைப்புகளும் இதுல எங்கட தமிழ் தேசிய தலைமைகளும் இதுல உருப்படியான அழுத்தங்களை இந்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் கொடுக்கணும். தமிழரசு சொல்லுங்க.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு தமிழகத்திலிருந்து தாயகம் திரும்பிய அகதியினுடைய கைதும் அதன் பின்னர் இலங்கை அரசினுடைய நிலைப்பாடும் என்று பல முக்கிய தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. வாய்ப்பினை தந்த lankasri ஊடகத்துக்கும் கேட்ட நேயர்களுக்கும்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.